Welcome back friends. இன்னைக்கு என்ன கான்டென்ட் பார்க்க போறோம்னா நீலகிரி மலை ரயில். ஆசியாவிலேயே பல் சக்கரத்துல இயக்குற ஒரே ரயில் நீலகிரி மலை ரயில் மட்டும்தான். பதினாறு குகைகள், இருநூற்றி ஐம்பது பாலங்கள் என வளைஞ்சு நெளிஞ்சு செல்லுற இதன் பயணம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல தொடங்கியது. அன்று முதல் இன்று வரை ஓயாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. மலையரசியோட மகுடமாகவும் நீலகிரியோட சொத்தாகவும் இந்த ரயில் எப்படி மாறுச்சுன்னு இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்கலாம். வரலாறு. கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை மிரள வைக்கும் மலைமுகடுகள், நடுங்க வைக்கும் அடர் காடுகள், உறைய வைக்கும் பனி தூறல்கள்னு அச்சமூற்ற வகையில இருந்த நீலகிரி மலைப்பகுதியை மக்கள் அடியெடுத்து வைக்கவே பயந்தாங்க. ஆனால் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல கோவை மாவட்ட கலெக்டராக இருந்த ஆங்கிலேயர் ஜான் சல்லிவன் நீலகிரி மலைப்பகுதிக்குள்ள அதீத துணிச்சலுடன் நுழைஞ்சு அங்கு சாலைகளை செதுக்கி போக்குவரத்துக்கு வழிவகுத்து கட்டிடங்களை எழுப்பி ஒரு நகரையே உருவாக்கினாரு. அவரது ஓய்வுக்கு பின்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டுல நீலகிரியை கோடையை தணிக்கும் இடமாக பயன்படுத்தி வந்தாங்க ஆங்கிலேயர்கள். அங்கு ரயில் பாதை அமைக்கவும் விரும்பினாங்க. ஏராளமான மனித உழைப்பை கொண்டு இரவு பகலாக மலைகளை கொடைஞ்சு பாறைகளை உடைச்சு மரங்களை வெட்டி சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரயில் பாதையை அமைச்சாங்க. இது மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே அமைஞ்சது. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல முதன் முதலா மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே மலை ரயில் இயக்கப்பட்டது. இது நிலக்கரி மூலம் இயங்கும் நீராவி இன்ஜின் தான். இப்போதும் இதை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். பயணத்தின் சிறப்பு. சரி, அப்படி என்ன இந்த பயணம் பெருசு? வழக்கமான ரயில் பயணம் தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. எப்போதும் குளிர், எப்பயாவது வெயில், அடிக்கடி சாரல் மழை, அப்பப்போ பலத்த மழை என குளு குளு காலநிலைய அனுபவிச்சபடி மலைப்பகுதிக்கு இடையே ரயில்ல செல்றது ஒரு வித குதூகலத்தை தானே மனசுக்கு தருது. இந்த பயணம் மேட்டுப்பாளையத்துல தொடங்கி கல்லாறு, ஹில்குராவ், அடர்லி, ராணிமேடு, குன்னூர், கேத்தி, லவுடேல் போன்ற எழில்மிகு ரயில் நிலையங்களை கடந்து ஊட்டியில முடியுது. பயணம் தொடக்கம் முதலே அலை மோதும் மேகங்கள், மனம் வீசும் மலர்கள், பசுமை தூவும் தோட்டங்கள், ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சிகள், ஆரவாரமிடும் பட்சிகள் என இயற்கையின் இளமையை ரசிச்சு பயணிக்கிறது. உடலுக்கும் உள்ளத்துக்கும் குளிர்ச்சியை அள்ளி தருது. இதுக்காகவே மலை ரயில் பயணத்துக்கு எப்போதும் ஒரு ரசிகர் பட்டாளம் தயாராக இருக்கும். நவீனமயமாக்கம். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில ஹைட்ரஜன் இன்ஜின்ல மலை ரயிலை இயக்க மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கு. அதோட அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழே ரூபாய் பதினைந்து கோடியில பாரம்பரியம் மாறாம ரயில் நிலையங்களை புதுப்பிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் ரயில் மட்டும் இல்லாம ரயில் நிலையங்களும் நவீனமயமாக்க போகுது. இனி இந்த மலை ரயிலோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ பார்க்கலாம். இதோட பழமை மாறாம அரசும் அங்குள்ள மக்களும் பாதுகாத்து வரதால உலக பாரம்பரிய சின்னம் என்ற அங்கீகாரமும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல யுனெஸ்கோ நிறுவனத்தால மலை ரயிலுக்கு கிடைச்சிருக்கு. மேட்டுப்பாளையம் டு குன்னூர் இடையே மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்திலும் குன்னூர் டு ஊட்டி இடையே இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இயங்கும் மலை ரயிலானது இந்தியாவிலேயே குறைந்த வேகத்துல இயங்கும் மலை ரயிலாக இது இருக்கு.
உலகிலேயே சுவிட்சர்லாந்துக்கு அடுத்தபடியாக சரிவு அதிகம் கொண்ட பாதையில இயக்கப்படும் மலை ரயிலும் இதுதான். உலகிலேயே அதிகம் தூரம் கொண்ட பல்சக்கர ரயில் பாதை, அதாவது பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட ரயில் இதுதான். குழந்தைகளை கவரும் வகையில இருக்கிறதால இந்த ரயிலுக்கு பேரு பொம்மை ரயில்னு சொல்லுவாங்க. உயிரை படத்தில் இடம்பெற்ற தக்க தைய தையா பாடல்ல இருந்து மூன்றாம் பிறை, ரிதம், காதலில் விழுந்தேன் என பல சினிமா படப்பிடிப்புகளுக்கும் இந்த ரயில நடந்திருக்கு. நீலகிரி மலை ரயில் குறித்து கூடுதல் தகவல்களை சுற்றுலா பயணிகள் தெரிந்து கொள்ள ஊட்டி ரயில் நிலையத்துல பாரம்பரிய அருங்காட்சியகம் ஏற்படுத்தப்பட்டு இருக்குங்க. இங்க மலை ரயில் தொடங்கப்பட்ட காலங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், ரயில் பயணத்தின் போது பயன்படுத்தப்பட்ட கை சிக்னல் விளக்குகள், ராந்தல் விளக்குகள், டைப்ரைட்டர், கடிகாரம், தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி, இரும்பிலான வாட்டர் பிளாஸ்க் போன்ற நிறைய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்குங்க. இங்க வரும் சுற்றுலா பயணிகள் கட்டணம் இல்லாமலேயே இதை பார்த்து செல்லலாம். இவ்ளோ சொல்லியாச்சு. இதுல பயணிக்க எவ்வளவு ஆகும் தானே கேக்குறீங்க. இதுல பயணிக்க ஐஆர்சிடிசி இணையதளத்தின் மூலமா முன்பதிவு செய்யணும். முதல் வகுப்புல செல்ல ரூபாய் அறுநூறும் இரண்டாம் வகுப்புல செல்ல ரூபாய் முன்னூறும் கட்டணமாக வசூலிக்கப்படுது. இதே போல ஊட்டி டு குன்னூர் இடையே முதல் வகுப்பில் செல்ல ரூபாய் முன்னூற்றி ஐம்பதும் இரண்டாம் வகுப்பில் செல்ல ரூபாய் நூற்றி ஐம்பதும் ஆகுது. ஊட்டி டு கேத்தி இடையே முதல் வகுப்பில் செல்ல ரூபாய் ஐநூற்றி இருபத்தி ஐந்தும் இரண்டாம் வகுப்புல செல்ல ரூபாய் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வசூலிக்கப்படுது. ஆன்லைனை தவிர்த்து நேர்ல வரவங்களுக்கும் தினசரி பதினைந்து டிக்கெட்டுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல கட்டணம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். நீலகிரியில இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு குறைந்த கட்டணத்துல செல்ல சலுகைகள் இருக்கு. அப்புறம் என்ன, ஊட்டி ட்ரெயினுக்கு ஒரு ட்ரிப்பை போடுங்க. உங்க விடுமுறை நாட்களை குழந்தைகளோட சந்தோஷமா கழிக்க ஊட்டி ரயில் பயணம் ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். வேற ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது உங்கள் Cinderella. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.